எல்லாமே புக் பண்ணி வச்சிருக்கோம். ஷிட்ஸு லாட் இருக்குங்கண்ணா. லாட்டா வேணும் ஷிட்ஸுங்கண்ணா.
எத்தனை நாள் குட்டி இருக்குங்க?
நான் ஷிட்ஸு கரெக்டாக 35 நாள் சர்டிஃபிகேட்டோட இருக்காங்க. அப்பா அம்மாவுக்கு வந்து சர்டிஃபிகேட்டுங்கண்ணா.
சர்டிஃபிகேட் இருக்கு.
ஸோ இவங்க
குன்னத்தூர் சந்தை வந்தா எப்பவுமே உங்களுக்கு கம்மியா கேட்பாங்க.
ஆமா.
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம் ரஞ்சித்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு குன்னத்தூர்ல என்ன பப்பீஸ் கொண்டு வந்திருக்கிறீங்க?
அண்ணா நம்ம ராட்வீலர் கொண்டு வந்திருக்கேண்ணா. ராட்வீலர்ண்ணா.
ஆகுறி ஹெவியா இருக்க மாட்டேங்க.
ஆமாங்கண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது வந்து கரெக்டாக 50 நாள் ஆகுதுங்கண்ணா.
50 நாள் குட்டிங்க.
50 நாள்.
என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா 10 ரூபா வருதுங்கண்ணா.
இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
அண்ணா இதுல வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குங்கண்ணா. ராட்வீலர்ல வந்து பாத்தீங்கன்னா சைபீரியன் இருக்குன்னா, யூரோப்பியன் இருக்குண்ணா. இவன் வந்து யூரோப்பியனுங்கண்ணா.
ஓகே ஓகே.
அப்பா வந்து கேசிஐயோட இருக்குங்கண்ணா. இவன் குவாலிட்டி பாத்தீங்கன்னா தெரியும்னா 50 நாள்ல ஜெய்ஜாண்டிக்கா வளர்ந்துருப்பான். ஒரு பப்ளிக் போட்டிருக்குங்கண்ணா. ஒரு பேசிக் இன்ஜெக்ஷன் வந்து 20 நாள்ல போட்டதுங்கண்ணா. இன்னும் நார்மலா நீங்க எடுக்கிறவங்க இன்ஜெக்ஷன் போட்டு பராமரிச்சுக்கலாம்ண்ணா. கால் வந்து பாத்தீங்கன்னா ஹெவியா இருக்குங்கண்ணா. சைஸ் ஹெவியா வருவான். நல்லா ஒரு கார்டிங் பர்பஸ்க்காக எடுக்கிறவங்க தாராளமா வளர்க்கலாங்க.
இந்த மாதிரி தோட்டத்துக்கு அந்த மாதிரி
ஆமாண்ணா. தோட்டத்துக்கு இல்ல வீட்டுல பேரண்ட்ஸ் மட்டும் இருக்காங்க, குழந்தைங்க வந்து ஃபாரின்ல இருக்காங்க அப்படின்றவங்க, இல்ல வீட்டுல குழந்தைங்க இருக்காங்க அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பா வேணும் அப்படின்றவங்க யூஸ் ஆகும்ண்ணா.
யூஸ் ஆகுது.
ஸோ அந்த ஆனா நல்லா இருக்குண்ணா.
சூப்பரா இருக்கு. ஏன்னா குழந்தைகள்லாம் வச்சிருக்கிறவங்க இந்த கடிக்காத.
ஆனா இது வந்து எப்படிங்கன்னா எந்த டாக் வளர்த்தாலுமே அந்த டாக் வந்து மினிமம் 2 ஹவர்ஸ் வந்து நம்ம விளையாடணும்ண்ணா. அவங்க கூட வந்து கம்யூனிகேட் பண்ணி அதை பராமரிக்கணும்னா. நம்ம கேஜ்ல போட்டு அடைச்சு சாப்பாடு வந்து தூரத்துல இருந்து வைக்கிறது, ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணதுனால தான் சில டாக் வந்து கடிச்சிருக்குங்கண்ணா. இப்ப நிறைய நியூஸ் வருது இல்லைங்களா, அதெல்லாம் ஆமாண்ணா.
ஓகே, அதை துன்புறுத்தாம இருக்கும். ஓகே.
அதை வந்து நம்ம பெட்டா வளர்க்கணுங்கண்ணா.
இது பராமரிப்பு செலவுல எப்படிங்க?
நான் பராமரிப்பு இதுக்கு பெருசா வராதுங்கண்ணா.
பெருசா வராது.
நார்மலா ஒரு லேப் வளர்க்குறத விட கம்மி தாங்கண்ணா.
ஒரு லேப் வளர்க்குறத விட கம்மி.
ஆமா ஆமாண்ணா. ரெகுலரா வந்து பாத்தீங்கன்னா 14 நாளைக்கு ஒரு வாட்டி குளிப்பாட்டி என்னென்ன வேக்சின் போடணுமோ அதெல்லாம் போட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரேபிஸ் இன்ஜெக்ஷன் போட்டு பார்த்தாலே போதுங்கண்ணா. நல்ல பக்காவான கண்டிஷன்ல இருக்குங்கண்ணா.
உணவு செலவுல பெருசா வராது.
உணவெல்லாம் பெருசா வராதுங்கண்ணா.
அவர் நார்மலா சாப்பிடுற உணவே கொடுக்கலாம்.
நார்மலா போடலாங்கண்ணா. நம்ம விருப்பப்பட்டா இந்த சிக்கன் மட்டன் அந்த மாதிரி போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
அதெல்லாம் போடலாம். மட்டன் போடக்கூடாதுங்க. இன்னைக்கு 800 ரூபாய்க்கு சிக்கன் வேணா போடலாம்.
மட்டன் போட பீஃப் போடலாங்கண்ணா. ஆமாண்ணா, பீஃப் போடலாங்க போடலாங்கண்ணா.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. அது என்னென்ன பிரீட்ஸ் இருக்கு இப்போ உங்ககிட்ட கரண்ட்ல?
ஆனா நம்மகிட்ட எல்லா பிரீடுமே இருக்குங்கண்ணா. எல்லாமே புக் பண்ணி வச்சிருக்கோம். ஷிட்ஸு லாட் இருக்குங்கண்ணா. லாட்டா வேணும் ஷிட்ஸுங்கண்ணா.
எத்தனை நாள் குட்டி இருக்குங்க?
நான் ஷிட்ஸு கரெக்டாக 35 நாள் ஆகுதுங்கண்ணா.
ஓகே ஓகே.
லாட்டாவே வேணுனாலும் எடுத்துக்கலாங்கண்ணா. கேசிஐயோட வேணுனாலும் எடுத்துக்கலாம். கேசிஐல பெரிய பெரிய செலவெல்லாம் ஆகாதுங்கண்ணா. ஆமாண்ணா. அந்த லாட் இருக்குங்கண்ணா.
அப்புறம் அங்க ரெண்டு பப்பீஸ் இருக்கு, அதை பத்தி டீட்டெயிலா சொல்ல முடியும்?
ஆனா அது நம்மளுக்கு தானே, நம்ம ஃப்ரெண்டு தானே வச்சிருக்காரு.
கொஞ்சம் வாங்கி சொல்றீங்களா?
ஆமாண்ணா.
இந்த ரெண்டு பப்பீஸை பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது என்ன பப்பீஸ் எனக்கும் தெரியல. வாங்க அண்ணன் கிட்ட கேட்கலாம். ரஞ்சித், இந்த பப்பீஸை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
ஆனா இது வந்து ஜாக் ரசல் டெரியருங்கண்ணா.
Jack
Jack Russell terrier இங்கிலாந்து பிரீடுங்கண்ணா.
நான் கேள்விப்பட்டதே இல்லைங்க.
ஷார்ட்டா தானே வருவாங்க.
என்ன இங்கிலாந்து பிரீடுங்க?
இங்கிலாந்து பிரீடுங்கண்ணா.
Okay okay.
ஷார்ட்டா தானே வருவாங்க. ஹைட் வந்து ஒரு அடி தானே இருப்பாங்க.
ஒரு அடி தான் வரும்.
ஆமாண்ணா.
Okay okay.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சர்டிபிகேட்டோட இருக்காங்க. அம்மாவுக்கு வந்து சர்டிபிகேட்டுங்கண்ணா.
சர்டிஃபிகேட் இருக்கு.
ஸோ இவங்களுக்கு சர்டிபிகேட் போடணும்னா அப்பாவுக்கு சர்டிபிகேட் இருந்து இருக்குன்னா அப்பாவுக்கு சர்டிபிகேட் இல்லைங்கண்ணா.
இதுக்கு வேணா வாங்கிக்கலாமா?
சர்டிபிகேட் இவங்களுக்கு போட முடியாதுங்கண்ணா.
Okay okay. இது எப்படி பொம்மேரியன் மாதிரி தானே?
ஆனா பொமரேனியன் சொல்ல முடியாது. இவங்க வந்து கார்டிங் நல்லா இருக்குங்கண்ணா.
அது கார்டின், இது கார்டினுக்கு நல்லா இருக்குது, வளராதுங்கிறீங்க நார்மலா.
நான் சின்ன ஷார்ட்டா இருந்தாலுமே வேட்டைக்கு கார்டிங்க்கு எல்லாமே யூஸ் ஆகும்ண்ணா.
சரி, இப்ப வரவங்க நான் இந்த குன்னத்தூர் சந்தைக்கு வர்றவங்க இதை நாட்டு நாய் மாதிரியே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமாண்ணா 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 ஆமாண்ணா.
அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொன்னீங்கன்னா.
ஆனா இதோட மார்க்கிங்னா நாட்டு நாய் மார்க்கிங் தான் இருக்கும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா இது விஷயம் தெரியாதவங்க பாக்குறப்ப நாட்டு நாய் மாதிரி தானே இருக்கும். இதோட ஹைட் வந்து பாத்தீங்கன்னா வளர்றப்பதான் தெரியும், ரொம்ப ஒரு அடி தான் இருக்கும்.
ஓகே,
அது காம்பேக்ட் சைஸுங்கண்ணா.
சரி சரி,
ஸோ இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இதோட ப்ராப்பரா எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதோட நோஸுங்கண்ணா. நோஸ் இந்த மார்க்கிங் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாம மாதிரி வருதுங்கண்ணா.
Okay okay okay,
so next வந்து பாத்தீங்கன்னா டெய்ல் வந்து கட் ஆயிருக்குங்கண்ணா.
super super.
So இவ்வளவுதாங்கண்ணா டெய்ல் இருக்கும். ஸோ இது கட் பண்ணி இல்லை நான் கட் பண்ணி விடணுங்கண்ணா.
அவ்வளோதான் இருக்கும், வளராது.
இது கட் பண்ணி விட்டதுங்கண்ணா.
கட் பண்ணி விட்டாங்க.
ஆமாண்ணா.
Okay okay.
So இந்த மாதிரி குவாலிட்டியில இருக்குங்கண்ணா.
ஃபைனலாக என்ன ரேட்டுக்கு பண்ணலாங்க?
நான் ஃபைனல் 7 ரூபா சொல்றேங்கண்ணா. 7 ரூபா கரெக்டான ரேட்னா. சேனலுக்காக வேணா ஒரு 500 ரூபா கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா. கண்டிப்பா அனுப்பி ரெண்டும் எடுத்தாங்கன்னா கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா.
ஒரு 1000 ரூபா கம்மின்னு தரலாங்களா? ஓகே. இது இப்போ ஜோடியா இருக்கு, ஆண் ஒன்று பெண் ஒன்று, ரெண்டுமே ஃபீமேல்.
ஆமாண்ணா. இல்லைண்ணா ரெண்டுமே ஃபீமேல் தாங்கண்ணா. ஃபீமேல் தான்.
ஓகே ஓகே, ரெண்டுமே பெண்ணு.
ஆமாண்ணா ரெண்டுமே.
இதுல மேல் வேணா வாங்கிக்கலாமா?
மேல் வேணா எடுத்துக்கலாம்ண்ணா.
எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே. இப்போ வந்துட்டு பொம்மேரியன் பப்பீஸ்ல இது மாதிரி இருக்கா?
எல்லாமே இருக்குங்கண்ணா.
இந்த வாரம் இது ரெண்டு தான் கொண்டு வந்துருக்கீங்க.
இந்த வாரம் இது ரெண்டு தான்.
சரி, உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
8344 6123 37.
8344 6123 37 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆமா.
எந்த டைம்ல கூப்பிட்டாலும் எடுக்கிறீங்களா?
ஆனா எப்ப கூப்பிட்டாலும் எடுப்பேண்ணா.
நம்ம சேனல் பார்த்து உங்களுக்கு அதிகமா கால்லாம் வந்துட்டு இருக்குங்களா?
கால்ஸ் எல்லாம் நிறைய வருதுங்கண்ணா. கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா சில கஸ்டமர் வந்து கால் அட்டன் பண்ணி பேசுறாங்கண்ணா. நம்ம ரிட்டர்ன் கால் பண்றப்ப நிறைய கஸ்டமர் வந்து ரெஸ்பாண்ட் பண்றது இல்லைங்கண்ணா.
அத நீங்க வீடியோலயே சொல்லிருங்க.
பிஸியா இருக்காங்களா? ஆமாண்ணா.
பாருங்க, வீடியோல
கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கால் பண்றப்ப நம்ம எந்த கஸ்டமரையுமே அவாய்ட் பண்றது இல்லைங்கண்ணா. எல்லாரையுமே ரெஸ்பாண்ட் பண்ணி கால் பண்ணி அவங்க என்ன கால் பண்ணி என்ன கேட்கறாங்களோ அதுக்கு உண்டான ரெஸ்பாண்ட் பண்றோம்னா.
சரி சரி.
ரிட்டர்ன் நம்ம கால் பண்றப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லா கூட அட்டன் பண்ணாத கஸ்டமர்லாம் இருக்காங்கண்ணா. இன்னொன்னு வந்து அட்வான்ஸ் போறேன்னு சொல்லி அது மாதிரி போடாம இருக்க கஸ்டமர் இருக்காங்கண்ணா. அந்த மாதிரி கஸ்டமர் கொஞ்சம் தெளிவா எடுக்கணும் அப்படின்னு மைண்ட் செட்ல வந்தாங்கன்னா தாராளமா வாங்கினா எடுத்து கொடுக்கலாம்ண்ணா. பட்ஜெட் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
எந்த ஊரா இருந்தாலும் நீங்க இப்ப வச்சுருவீங்களா?
ஆனா எந்த ஊரா இருந்தாலும் வச்சுக்கலாம். பட்டுக்கோட்டை, இந்த பக்கம் திருநெல்வேலி, சென்னை, பெங்களூர் பண்ணியிருக்கேண்ணா.
இது வரைக்கும் லாங் எங்க பண்ணிருக்கிறீங்க? Super super. Okay, போய் சேர்ந்துருச்சா?
அப்புறம் சேஃப்டியா போய் சேர்ந்துச்சுங்கண்ணா.
அவங்க வீடியோ உங்களுக்கு பண்ணாங்களா?
பண்ணியிருக்காங்கண்ணா. நான் அது உங்களுக்கு அனுப்பியிருக்கேங்கண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க.
சென்னை அனுப்புனது அனுப்பியிருக்கேன் உங்களுக்கு.
எங்களுக்கு இந்த வெயிலையும் கொஞ்சம் நேரம் பேசுறது ரொம்ப நன்றி தான் சொல்ல முடியும்.
ரொம்ப thanks.
மேலும் மேலும் வளர வாழ்க வளமுடன். உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தர்றோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுவோம்.
சரிங்க.
ரொம்ப நன்றிங்க.
ஓகே ஓகே.
ரொம்ப நன்றி. வணக்கம் அண்ணா, எங்க இருந்து வர்றீங்க?
வணக்கம். நான் திருப்பூர், நான் வீராணிபுரத்துலேருந்து வரேன்.
திருப்பூர்.
ஆமாங்க
ஓகே ஓகே. இப்ப பாத்தீங்கன்னா இந்த சிப்பிப்பாறை தான் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
இது மேல ஃபீமேலுங்களா?
இது ஃபீமேலுங்க.
ஃபீமேல். எத்தனை நாள் குட்டினா?
இது 40 நாள் இருக்குங்க.
40 நாள் குட்டி. ஓகே, இது ஒரு குட்டி தான் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க. மொத்தம் 8 குட்டி இருக்குங்க. வெயில் ஜாஸ்தி, வெயில் ஜாஸ்தி, அதனால கொண்டு வந்து.
இதோட பேரண்ட் அதனால கொண்டு வந்து அப்படிங்கிறீங்களா?
ஆமாங்க.
Okay okay. என்ன பிரைஸ் வருதுங்க?
8 ரூபா வருதுங்க.
8 ரூபா வருது.
ஆமாங்க.
ஃபைனலா என்ன ரேட் பண்ணலாங்க?
ஒரு 7 ரூபாய்க்கு பண்ணலாங்க.
இது வரைக்கும் என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
இங்க வந்து ஒரு 6 ரூபாய்க்கு கேட்டாங்க.
குன்னத்தூர் சந்தை வந்தா எப்பவுமே உங்களுக்கு கம்மியா கேட்பாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது எப்படி நீங்க நினைக்கிறீங்க?
ஆமாங்க. என்னங்க,
இல்ல, குன்னத்தூர் சந்தை வந்தாலும் எல்லாமே 5 ரூபா 3 ரூபா 4 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க.
சந்தைன்னு வந்தாலும் ரேட் கம்மியாக தான் கேட்பாங்க.
அப்படிங்களா? நீங்க அனுசரிச்சு கொடுப்பீங்களா?
அனுசரிச்சு தான் கொடுப்பாங்க.
கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆமா.
இது ஃபைனல் என்ன ரேட்டு பண்ணாங்க?
7 ரூபாய்னா பண்ணலாங்க.
ஏன்னா 7 ரூபா பண்ணலாம்.
7 ரூபாய்னா பண்ணலாங்க.
5 ரூபாய் கேட்டா கொடுத்துருவீங்களே இப்போ?
5 ரூபாய்க்கு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. 7 ரூபாய்னு பண்ணலாங்க.
நண்பர் 5 ரூபாய் கேட்டா கொடுப்பாங்க என்ன கேட்டாரு, அதுக்கு தான் நான் கேட்டேன்.
சரி. இல்லை இல்லை, 5 ரூபாய்க்குலாம் கொடுக்குறது இல்லைங்க.
இது எப்படிங்க நம்ம பராமரிப்பு செலவுல எப்படிங்க?
இது பராமரிப்பு செலவு கம்மி தானுங்க.
ரொம்ப கம்மி தான்.
ஆ, சிப்பி பாரு, நாட்டு நாய் தான்.
ஏன்னா சிப்பிப்பாறை நாட்டு நாய். இதுக்கு ஒரிஜினல் தான், கிராஸ் எல்லாம் கிடையாது இல்லைங்க.
ஆ, ஒரிஜினல் தான், கிராஸ் இல்லைங்க.
பேரண்ட்ஸ் பார்த்து கூட குட்டி வாங்கிக்கலாமா?
ஓ, பார்த்தா குட்டி பார்த்தாவே தெரியுது இல்லைங்க.
ஓகே ஓகே ஓகே. இல்ல இது சிப்பிப்பாறை ஒரிஜினல் அந்த கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஒரு நூல் வால் வரும்.
வால் பாருங்க எப்படி இருக்குன்னு. நூல் வால்.
கேம்லாம் பார்த்து வாங்குவாங்களா சிப்பிப்பாறைக்கு?
இல்லை இல்லைங்க, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் பார்க்க வேண்டியது.
அதெல்லாம் பார்த்து வாங்க மாட்டாங்க. ஃபைனலா என்ன ரேட் பண்ணலாங்கண்ணா?
7 ரூபாய்னு பண்ணலாங்க.
7 ரூபா பண்ணலாம். அது கம்மி யாருக்கும் வாய்ப்பே இல்லை.
அது கம்மியாக வாய்ப்பு இல்லை.
ஒரு 6,000 ரூபா.
இல்லைங்க, 7 ரூபாய்னு பண்ணிக்கலாங்க. இது
ஏன்னா சந்தைக்கு வர்றவங்க ஒரு 100-200 கம்மியா இருக்கும்.
ரைட்ண்ணா. 7 ரூபாய் எங்களுக்கு கட்டுப்படி ஆகணும்லங்க.
இதுதான் சந்தைக்கு வருவாங்க. ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு சொன்னீங்க நல்லா இருக்கும்.
எங்களுக்கு கட்டுப்படி ஆகணும்லங்க. அதனால
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க.
சரி.
உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட்.
ஆ சரி.